வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள். இப்போது H S W எம்பிராய்டரி மெஷின்கள் தொடங்கி பத்து வருடங்கள் ஆகின்றன. நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் இந்த நிலையை அடைந்துள்ளோம். இந்த பத்து வருடங்களில் இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட பெண்கள் சமுதாயத்தில் பெருமையுடன் வாழவும் அவர்களின் கனவுகளில் பறக்கவும் உதவியுள்ளோம். உங்கள் ஒவ்வொரு பரிந்துரையையும் நாங்கள் கேட்டு, புரிந்து கொண்டு மாற்றங்களை செய்துள்ளோம். இதனால் எங்கள் தயாரிப்புகள் உங்கள் அன்பால் வளர்க்கப்பட்டது. உங்கள் ஆலோசனையை மனதில் கொண்டு நாங்கள் இலவச வடிவமைப்பு விண்ணப்பத்தை உங்களுக்கு உதவ கடிகார வீடியோ அழைப்பு ஆதரவு உள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்குள் ஐந்தாயிரம்க்கும் அதிகமான பெண்களுக்கு உதவி செய்வது, அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதே எங்கள் இலக்கு. H S W embroidery machine எட்டு இந்திய மொழிகளில் வருவதால் இந்த மெஷினை பயன்படுத்துவது மேலும் எளிதாகிறது. இன்று நாங்கள் பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் பத்து சர்வதேச நாடுகளில் செயல்பட்டு வருகிறோம். நாங்கள் உங்கள் அன்பு மற்றும் ஆதரவுடன் இந்த எண்ணிக்கையை மேலும் அதிகப்படுத்த விரும்புகிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் எங்கள் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் நீங்கள் அளித்த உற்சாகத்தினால்தான் நாங்கள் இந்த பாதையை கடந்து வந்திருக்கிறோம். H S W எம்பிராய்டரி மெஷின்கள் உங்கள் கனவுகளுக்கு உயிரூட்டும் ஒரே நண்பன். உங்கள் மகிழ்ச்சியும் உங்கள் வெற்றியுமே எங்கள் முதன்மையான நோக்கம். முன்னேற விரும்பும் அனைவருக்கும் அவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட அடையாளத்தை ஏற்படுத்திக் கொடுப்பதுதான் எங்கள் முக்கியமான லட்சியமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.